Hello guys, கடந்த ஜூன் 5ஆம் தேதி அன்று nasa வின் விண்வெளி வீரர்களான பேரி வில்மோர் மற்றும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த sunita williams ஆகிய இருவரும் விண்வெளி ஆராய்ச்சிக்காக சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போனாங்க. அப்படி அங்க போனவங்க அவங்க திட்டமிட்டபடி ஜூன் 14ஆம் தேதி அவங்களுடைய ஆராய்ச்சியெல்லாம் முடிச்சிட்டு பூமிக்கு திரும்பி வந்திருக்கணும். ஆனா அங்க ஏற்பட்ட சில பிரச்சனையின் காரணமா அவங்களால பூமிக்கு திரும்பி வர முடியல. இந்த விஷயம் உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வருது. அவங்க பூமிக்கு திரும்பி வர்றதுல ஏன் இவ்வளவு தாமதம், அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் சிக்கல் என்ன, எதுக்காக அவங்க விண்வெளிக்கு போனாங்க, மேலும் அவங்க மீட்பதற்கு என்ன வழி அப்படிங்கிற விவரங்களை இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video Sunita Williams and Barry வில்மோரின் விண்வெளி பயணத்தை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சர்வதேச விண்வெளி மையத்தை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். விண்வெளி தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காகவும் விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காகவும் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் சர்வதேச விண்வெளி மையம். இது பூமியில இருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான விண்கலம் ரஷ்யா கிட்ட தான் இருந்தது. அமெரிக்கா விண்வெளி வீரர்கள் ஒவ்வொரு முறையும் ரஷ்யாவுடைய விண்கலத்துல தான் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுக்காக ஒரு மிகப்பெரிய தொகையை அமெரிக்கா ரஷ்யாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தது. இந்த செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரஷ்யாவின் உதவி இல்லாம தானே சொந்தமா மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் நோக்கத்துடனும் கமர்ஷியல் க்ரூ டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. இதுக்கு elon மஸ்கின் SpaceX மற்றும் போயிங் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் முன் வந்தாங்க. 2014ல இதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டு போயிங் மற்றும் SpaceX ஆகிய இரு நிறுவனங்களும் விண்வெளிக்கு மனிதர்களை கூட்டிக்கிட்டு போற விண்கலத்தை உருவாக்குனாங்க. SpaceX நிறுவனம் டிராகன் 2 அப்படிங்கிற விண்கலத்தை உருவாக்கி வெற்றிகரமா விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அனுப்பினாங்க. ஆனா போயிங் நிறுவனம் தயாரிச்ச ஸ்டார்லைனர் விண்கலத்துல ஆரம்பத்திலேயே நிறைய தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்தது. இதனால இந்த விண்கலம் விண்வெளிக்கு போறதுக்கான நாட்களும் ஒத்தி வைக்கப்பட்டது. ஒரு வழியா எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு ஸ்டார்லைனர் விண்கலம் ஜூன் 5ஆம் தேதி விண்வெளிக்கு புறப்பட்டது. sunita williams மற்றும் பேரி வில்மோர் ஆகிய இருவரும் இந்த விண்கலத்துல பயணிச்சாங்க. இவங்க புறப்பட்ட சில நிமிடங்கள்லயே இந்த விண்கலத்துல ஹீலியம் வாயு கசிவு, த்ரஸ்டர் ஃபெயிலியர், ப்ரொபலண்ட் வால்வ் சரியா மூடாதது போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் எல்லாம் ஏற்பட்டது. இந்த விண்கலத்துல போன ரெண்டு வீரர்களும் நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறதால விண்கலத்தை புத்திசாலித்தனமா இயக்கி 26 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஜூன் 7ஆம் தேதி அவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைஞ்சாங்க. ஜூன் 7ஆம் தேதியில இருந்து ஒரு வாரம் அங்க தங்கி இருந்து தங்களுடைய ஆராய்ச்சிகள் எல்லாம் முடிச்சிட்டு ஜூன் 14ஆம் தேதி அவங்க பூமிக்கு திரும்புவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனா ஏற்கனவே இந்த விண்கலத்துல ஏற்பட்டிருந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமா அவங்க பூமிக்கு திரும்பி வர்றது ஒத்திவைக்கப்பட்டது. இதனால மக்கள் nasa மேலையும் போயிங் நிறுவனத்தின் மேலையும் நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. ஆரம்பத்திலிருந்தே இந்த போயிங் நிறுவனம் தயாரிச்ச ஸ்டார்லைனர் விண்கலத்துல நிறைய தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படும் போது nasa விண்வெளி பயணத்தை ரத்து செஞ்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒரு விண்கலத்துல வீரர்களை அனுப்பி இருக்கலாம். ஆனா இதையெல்லாம் nasa ஏன் செய்யல? தான் உருவாக்கி இருக்கிற விண்கலத்தை சோதிச்சு பார்க்க மனித உயிரோடு விளையாடுறது தான் அறிவியல் ஆய்வா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்பினாங்க. அது மட்டும் இல்ல, போயிங் நிறுவனம் விண்கலத்துல தரமில்லாத பொருளை பயன்படுத்தினதுனால விண்கலத்துல இவ்வளவு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னும் மக்கள் போயிங் நிறுவனத்தின் மேல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. இது மட்டும் இல்ல, போயிங் நிறுவனம் தயாரிச்ச விண்வெளி உடைகள்லயும் வாட்டர் லீக்கேஜ் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனால போயிங் நிறுவனத்தின் மேல எல்லாரும் கடும் கோபத்துல இருக்காங்க. மேலும் இந்த போயிங் விண்கலத்தை பத்தி ஓபன் யூனிவர்சிட்டியை சேர்ந்த சீமுன் பர்பர் அப்படிங்கிறவரு இந்த விண்கலத்துல ஏற்படக்கூடிய தொழில்நுட்ப கோளாறு இப்போ இருக்கிறத விட இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி nasa என்ன சொல்ல வராங்கன்னா, விண்கலத்துல ஏற்படுற தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யற பயிற்சி விண்வெளி வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அவங்க அதையெல்லாம் சரி செஞ்சுட்டு நல்லபடியா பூமிக்கு திரும்பி வருவாங்க அப்படின்னும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஸ்டார்லைனர் விண்கலம் சரி செய்யப்படல அப்படின்னா sunita williams மற்றும் பேரி வில்மோர் ஏற்கனவே சர்வதேச விண்வெளி மையத்துல இருக்கிற SpaceX நிறுவனத்தின் டிராகன் விண்கலத்துல வர வாய்ப்புகள் இருப்பதாக nasa சொல்றாங்க. ஆனா இதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. டிராகன் அப்படிங்கிற விண்கலம் ஏற்கனவே விண்வெளி வீரர்களோட கடந்த மார்ச் மாதம் விண்வெளிக்கு போனது. தற்போது அந்த விண்கலம் பூமிக்கு வரும்போது அதுல போனவங்களோட தான் சுனிதாவும் வில்மோரும் வரணும் அப்படிங்கிறதால ஒட்டுமொத்த வீரர்களோட எடை விண்கலத்தின் தாங்கும் திறன் சரிபார்க்கப்படணும். இதுல ஏதாவது ஒரு சின்ன தவறு ஏற்பட்டாலும் அது டிராகன் விண்கலத்துல இருக்கிற எல்லாருடைய உயிருக்கும் ஆபத்தா முடியும். அது மட்டும் இல்ல, சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் விண்வெளியில நுண்ணுயிர்களை வச்சும் சில ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுகிட்டு வராங்க. அதே மாதிரி புஞ்சைகளுடைய வளர்ச்சி விண்வெளியில எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சியும் அவங்க மேற்கொண்டுகிட்டு வராங்க. இதனால அவங்களுக்கு நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. இந்த நோய் தொற்று ஏற்படாம இருக்கணும்னா தொடர்ந்து அவங்க சில மருத்துவ பரிசோதனைகளை செய்யணும். ஆனா இப்போ அந்த பரிசோதனை எல்லாம் செய்ய முடியாத நிலைமையில அவங்க இருக்கிறதுனால நோய் தொற்று ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம்னா nasa வுக்கும் சுனிதா வில்லியம்ஸுக்கும் இடையில இன்னும் கம்யூனிகேஷன் கட்டாகாம இருக்கு. மேலும் அவங்களுக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளும் இருக்கு. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படுது.
போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் இருக்கிற எல்லா தொழில்நுட்ப கோளாறுகளும் சரி செய்யப்பட்டாலும் இன்னும் ஒரு சிக்கலும் இருக்கு. அதுதான் விண்வெளி குப்பைகள். விண்வெளி குப்பைகள் அப்படின்னா பூமியிலிருந்து விண்வெளிக்கு செலுத்தப்படும் செயற்கைக்கோள்களில் இருந்து உடைந்த சிறு சிறு பாகங்கள் மற்றும் ராக்கெட்களின் உதிரி பாகங்கள் எல்லாம் தொடர்ந்து விண்வெளியில சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த விண்வெளி குப்பைகளை சுத்தமும் செய்ய முடியாது. மொத்தம் 12 லட்சத்துக்கும் அதிகமான விண்வெளி குப்பைகள் சுமார் 26,000 கிலோமீட்டர் வேகத்துல பூமியை சுத்தி வருவதாகவும், இந்த விண்வெளி குப்பைகள் 26,000 கிலோமீட்டர் வேகத்துல ஸ்டார்லைனர் விண்கலத்தின் மேல மோதுனா அது அந்த விண்கலத்துக்கு இப்ப இருக்கிற பாதிப்பை விட பல மடங்கு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இதையெல்லாம் sunita williams தாங்குவாரா அப்படின்னா அதுக்கு முன்னாடி sunita williams யாரு, அவங்க எவ்வளவு திறமை மிக்கவங்க என்பதை புரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். sunita williams 1965ஆம் ஆண்டு அமெரிக்கால பிறந்தவங்க. இவருடைய தந்தை ஒரு இந்தியன், இவருடைய தாய் ஒரு அமெரிக்கன். sunita williams தன்னுடைய அறிவியல் படிப்பை முடிச்சதுக்கு பிறகு அமெரிக்கா ராணுவத்துல சேர்ந்தாங்க. பிறகு அமெரிக்காவின் இராணுவத்தின் விமான ஓட்டியாகவும் ஆனாங்க. 1992 ஜாக்சன்வில் அப்படிங்கிற விண்வெளி மையத்துல இவங்க தனது விண்வெளி வீரருக்கான பயிற்சியை ஆரம்பிச்சாங்க. மேலும் 30க்கும் அதிகமான போர் விமானங்களை 3000க்கும் அதிகமான முறை ஓட்டி அந்த ஆண்டு நடந்த விண்வெளி வீராங்கனை தேர்வுல முதலிடம் பிடிச்சாங்க. மேலும் இவங்க இதுக்கு முன்னாடி 2 முறை சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போயிருக்காங்க. தன்னுடைய முதல் விண்வெளி பயணத்திலேயே 29 மணி நேரம் 14 நிமிஷம் விண்கலத்துக்கு வெளியே ஸ்பேஸ் வாக் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து 321 நாள் சர்வதேச விண்வெளி மையத்துல அவங்க இருந்தாங்க. இப்படி விண்வெளி தொடர்புல பல சாதனைகள் sunita williams செஞ்சிருக்காங்க. அதனால இந்த தொழில்நுட்ப கோளாறு, இன்னும் விண்வெளியில கொஞ்ச நாள் தங்குறது போன்ற விஷயங்களை பார்த்து sunita williams பயப்பட மாட்டாங்க. என்னதான் sunita williams அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தவங்களாக இருந்தாலும் இந்தியா அவங்களோட அப்பாவோட ஊருங்கிறதுனால இந்தியா மீது அவங்களுக்கு மிகப்பெரிய பற்று இருக்கு. இன்னும் சொல்ல போனா குஜராத் பூகம்பத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தைய அவங்க தத்தெடுத்து வளர்த்தாங்க. மேலும் ஒரு முறை அவங்க விண்வெளிக்கு போகும்போது மகாத்மா காந்தி எழுதின சத்திய சோதனை புத்தகத்தை அவங்க எடுத்துக்கிட்டு போனாங்க. 2007 அவங்க இந்தியா வந்தப்ப கூட அப்போதைய பிரதமரா இருந்த மன்மோகன் சிங்கை சந்திச்சு கல்வியில நிகழ்த்தப்பட வேண்டிய புரட்சிகரமான அறிவியல் மாற்றங்கள் என்னங்கிறத பத்தி கலந்து ஆலோசனை செஞ்சிருக்காங்க. மேலும் இவங்க nasa வுடைய விண்வெளி ஆய்வுல விருது, யூரோப்பின் கோல்டன் ஆர்டர் விருது, இதை எல்லாத்தையும் விட இந்தியாவுடைய பத்மபூஷன் விருதை ரொம்ப மதிக்கிறாங்க. இப்படி sunita williams தன்னை ஒரு இந்தியராக தான் கருதுறாங்க. மேலும் அவங்க இந்தியா வம்சாவளியின் முதல் பெண் விண்வெளி வீராங்கனையான கல்பனா சாவ்லாவின் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றுவது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னும், அதுக்காக எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன் அப்படின்னும் sunita williams சொல்லியிருக்காங்க. நாடு, இனம் இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு மதிப்புக்குரியவர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படிப்பட்ட sunita williams எல்லா பிரச்சனையும் தாண்டி வெற்றிகரமா பூமிக்கு வந்தடைவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம்.
ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். sunita williams எந்த பிரச்சனையும் இல்லாமல் பூமிக்கு சேஃபாக வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.